நிறைய பேர் வந்து துபாய் மார்க்கெட் பூமிங் ஆமே, எந்த பக்கம் இன்ஸ்டாகிராமை திறந்தாலுமே ஒரு ரியல் எஸ்டேட்டை பற்றியே பேசுகிறாங்க, துபாய் ப்ராப்பர்ட்டியை பற்றியே பேசுகிறாங்களே, என்ன விஷயம்னு என்கிட்ட கேட்குறாங்க. துபாய் மார்க்கெட் பூமிங் எப்படின்னா, துபாயுடைய எக்கனாமிக் க்ரோத்தில் ஒரு பகுதி தான் ரியல் எஸ்டேட். முன்னாடியெல்லாம் துபாய் பார்த்தோன்னா அவங்களுடைய வளமே வந்து எண்ணெயை வச்சு தான். அப்போ எண்ணெய் வளம் அந்த விஷயத்துலேருந்து அவங்க மாறுபட்டு ஒரு டிராஸ்டிக் ஷிஃப்ட் எடுத்தாங்க. அந்த ஷிஃப்ட் என்னன்னா டூரிசம், ஃபினான்ஸ், டெக்கு, ட்ரேடு, இது எல்லாத்துக்குமே துபாய் தான் அப்படின்ற மாதிரி அவங்க உறுதிப்படுத்துகிற மாதிரி நிறைய கவர்மெண்ட் பாலிசிஸ் மாற்றினாங்க. அப்போ யார் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம், துபாயில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லாமல் இங்கே கம்பெனி திறக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களே ஓனராக இருக்கலாம், ஒரு எக்ஸ்பேட்ஸே ஓனராக இருக்க முடியும், எந்த லோக்கலும் ஸ்பான்சர்ஷிப் பண்ண தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பணத்துக்கு நாங்கள் உறுதி அளிக்கிறோம்னு அரசாங்கமே உறுதி அளிக்கிற மாதிரி நிறைய கவர்மெண்ட் பாலிசிஸ் ரொம்ப இலகுவான முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், துபாய் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னைக்கு அவ்வளோ அழகாக தினமும் மாறிக்கிட்டே இருக்குது. மெட்ரோன்றாங்க, பறக்கும் ரயிலுன்றாங்க, நிறைய பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு நிறைய வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால இங்கே எக்கனாமி ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால இங்கே நீங்களும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.